வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் காண இருப்பது தினம் ஒரு திருமந்திரம். திருமூலரின் திருமந்திரத்தில் முதல் பாடல் விநாயகர் காப்பு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்று பாடுகின்றார் திருமூலர். இந்த பாடலின் பொருள், ஐந்து கைகள், யானை முகம், வெண்ணிலவின் மூன்றாம் பிறை கோடு போன்ற ஒற்றை கொம்புடையவன், பரம்பொருளின் திருமகன், அறிவின் உச்சியாக இருப்பவன் அந்த விநாயகப் பெருமானை சிந்தையில் வைத்து தியானித்து அவன் திருவடியை போற்றி வணங்குகின்றேன் என்று பாடுகின்றார் திருமூலர். எத்தனை அருமையான பாடல்!